الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن يرغب عن ملة إبراهيم إلا من سفي نفسه ولقد اصطفيناه في الدنيا وإنه في الآخرة لمن الصالحين. صدق الله مولانا العظيم. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய கிருபையினால் நாம் ஸஃபவத்துத் தஃபாஸீர் என்ற விரிவுரை கிதாபின் மூலமாக சூரத்துல் பக்ராவுடைய ஆயத்துகளை மிக தெளிவாக விளக்கமாக அல்ஹம்துலில்லாஹ் பார்த்து வருகிறோம். அந்த தொடரிலே இதற்கு முன்பாக 129 ஆயத்துகளை நாம் கடந்து விட்டோம். இப்பொழுது நாம் 130வது ஆயத்தில் நுழைய இருக்கிறோம். 130வது ஆயத்திலிருந்து 134வது ஆயத்து வரை உள்ள பாடங்களைத்தான், அந்த ஆயத்துகள் சம்பந்தமாகத்தான் நாம் பார்க்க இருக்கிறோம். ஆயத்தின் ஆரம்பம் என்ன? கால அல்லாஹு தஆலா வமன் யர்கபு அன் மில்லத்தி இப்ராஹீம இல்லா மன் சஃபிக நஃப்ஸஹு. அதில் ஆரம்பிச்சு இலா வலா துஸ்அலூன அம்மா கானு யஅமலூன், வலா துஸ்அலூன அம்மா கானு யஅமலூன் என்று முடியும் 134வது ஆயத் வரை உள்ளதான் நாம் பார்க்க போகிறோம். இப்போ 130ல் ஆரம்பித்து 134 வரைக்கும் உள்ள ஆயத்துகளை காண இருக்கிறோம். சரி, இப்போ இது பாடத்தை அடிப்படையில் பார்த்தோம்னு சொன்னால் 179வது பாடம். அதனால தான் இதில் நம்ம என்னது இல்லா மன் சஃபிய நஃப்சா என்று அந்த ஆயத்துடைய ஒரு வார்த்தையை கொண்டு வந்திருக்கிறோம். ஏன்னு சொன்னால் இப்போ நம்ம முதல்ல பார்க்க போகிறது எதை பார்ப்போம் அப்படி சொன்னால் தொடர்புகள். இந்த ஆயத்துகளுக்கும் இதற்கு முன்னால் ஓதப்பட்ட ஆயத்துகள், இதுக்கு முன்னால் ஓதப்பட்ட ஆயத்துகளில் பார்த்தோம்னு சொன்னால் வயது, அதாவது வைதி புத்தலா இப்ராஹிம் ரப்புஹு பி கலிமாத்தின் ஃபாத்தம்மஹுன்ன கால இன்னி ஜாயிலுக லின்னாசி இமாமா என்று ஆரம்பிக்கக்கூடிய அந்த ஆயத்திலிருந்து இன்னக அன்தல் அசீசுல் ஹக்கீம் ரப்பனா வபஅஸ் ஃபீஹிம் ரசூலன் மின்ஹும் யத்லு அலைஹிம் ஆயாத்திக வ யுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மத வ யுஸக்கிஹிம் இன்னக அன்தல் அஸீஸுல் ஹக்கீம் என்ற ஆயத் வரைக்கும், அதாவது 124லிருந்து 129 வரைக்கும் பார்த்தோம். அந்த ஆயத்துகளுக்கும் இந்த ஆயத்துக்கும் உள்ள தொடர்பு என்ன என்பதை பார்க்க போகிறோம். இப்போ நம்ம படிக்கக்கூடிய இந்த ஆயத்துகளுக்கு மத்தியில் உள்ள தொடர்பு, ரெண்டுக்கு மத்தியில் உள்ள கனெக்ஷன் என்ன என்பதை பார்க்க போகிறோம். நம்ம அந்த அடிப்படையில் இந்த ஆயத்துகளுக்கு தொடர்பு என்று தலைப்பு வச்சுக்கணும். தலைப்பு தொடர்பு, இதுக்கு என்ன தலைப்பு கொடுத்திருக்கோம்? மூதேவித்தனமும் மடமைத்தனமும். மூதேவித்தனமும் மடமைத்தனமும் இரண்டு, இந்த இரண்டையும் தான் இங்கே இந்த பாடத்திற்கு தலைப்பாக கொடுத்திருக்கிறோம். ஏன்னு சொன்னால் இந்த ஆயத்தில் வரக்கூடிய விஷயங்களை கவனித்தும், அதே போல் அந்த ஆயத்தினுடைய அடிப்படையில் சொல்லப்படக்கூடிய தொடர்புகள், சென்ற ஆயத்துகளுக்கும் இந்த ஆயத்துகளுக்கும் மத்தியில் உள்ள தொடர்பு என்ன என்பதை சொல்லும் அடிப்படையில் தான் நாம் என்ன செய்திருக்கிறோம், தலைப்பை கொடுத்திருக்கிறோம். இப்பொழுது இந்த ஆயத்துகளுக்கு முதலாவது நாம் அர்த்தங்களை, பொருளை பார்ப்போம். அதற்கு பின்பாக அதனுடைய விளக்கங்களை பார்ப்போம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வமை யர்கபு அம் மில்லத்தி இப்ராஹீம இல்லா மன் சஃபிய நஃப்ஸா வலகத் இஸ்தஃபைனாஹு ஃபித் துன்யா வ இன்னஹு ஃபில் ஆகிரதி லமினஸ் சாலிஹீன். எவன் தானே மூடனாகிவிட்டானோ அவனை தவிர இப்ராஹிமுடைய இஸ்லாம் மார்க்கத்தை புறக்கணிப்பவன் யார்? நிச்சயமாக நாம் அவரை இந்த உலகில் தேர்ந்தெடுத்தோம், மறுமையிலும் நிச்சயமாக அவர் நல்லடியார்களில் தான் இருப்பார். வஇன்னஹு ஃபில் ஆகிரதி லமினஸ் சாலிஹீன், மறுமையிலும் அவர் நல்லடியார்களோடு தான் இருப்பார். இது கால லஹு ரப்புஹு அஸ்லிம் கால அஸ்லம்து லிரப்பில் ஆலமீன். இப்ராஹிமை நோக்கி அவருடைய இறைவன், இது கால லஹு ரப்புஹு, இப்ராஹிமை நோக்கி அவருடைய இறைவன், ஹூங்கிறத மீன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு போது இப்ராஹிமை நோக்கி அவருடைய இறைவன் கூறினான், அஸ்லிம், நீ எனக்கு பணிந்து வழிபடு என கூறிய சமயத்தில் அவர் எவ்வித தயக்கமும் இன்றி, கால அஸ்லம்து ரப்பில் ஆலமீன், எவ்வித தயக்கமும் இன்றி அகிலத்தாரின் இறைவனுக்கு இதோ நான் பணிந்து வழிபட்டேன் என கூறினார். உடனடியாக கூறிவிட்டார். அல்லாஹு தாலா எனக்கு பணிந்து வழிபடு என்று சொன்ன மாத்திரத்திலே ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இதோ அகிலத்தாரின் இறைவனாகிய அல்லாவிற்கு நான் பணிந்து வழிபட்டு விட்டேன் என்பதாக சொன்னார். வஸா பிஹா இப்ராஹீமு பனீஹி வ யாக்கூபு யா பனி.
அதையே இப்ராஹிம் தன் சந்ததிகளுக்கும் உபதேசித்தார். யாக்கூபும் தன் சந்ததிகளை நோக்கி, என் சந்ததிகளே, இன்னல்லாஹ அஸ்தஃபா லகுமுத்தீன ஃபலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். அல்லாஹ் இஸ்லாம் மார்க்கத்தையே தேர்ந்தெடுத்திருக்கிறான், ஆதலால் நீங்கள் உண்மையான முஸ்லிம்களாகவே தவிர இறந்து விட வேண்டாம் என்றே கூறினார். நீங்கள் உண்மையான முஸ்லிம்களாகவே தவிர இறந்து விட வேண்டாம் என்பதாக யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய சந்ததிகளை பார்த்து கூறினார்கள். அம் குன்தும் ஷுஹதா இது ஹதர யாக்கூப் அல் மவுத். அம் குன்தும் ஷுஹதா, யூதர்களே, யாக்கூபிற்கு மரணம் வந்த சமயத்தில் அவருக்கு அருகாமையில் இருந்தீர்களா? அருகாமையில் இருந்தீர்களா? இது காலலி பனீஹி மா தஅபுதூன மின் பஅதி. அவர் தன் சந்ததிகளை நோக்கி எனக்கு பின்னர் எதை வணங்குவீர்கள் என்று கேட்டதற்கு, காலு நஅபுது இலாஹக வ இலாஹ ஆபாயிக இப்ராஹீம வ இஸ்மாஈல வ இஸ்ஹாக இலாஹ வாஹிதா வ நஹ்னு லஹு முஸ்லிமூன். உமது இறைவனும் உமது மூதாதையர்களான இப்ராஹிம், இஸ்மாயில், இஸ்ஹாக் ஆகியவர்களின் இறைவனுமான ஒரே ஓர் இறைவனையே வணங்குவோம், அவனுக்கு முற்றிலும் பணிந்து வழிபட்ட முஸ்லிம்களாகவே இருப்போம் என்றே கூறினார்கள். இலாஹ வாஹிதா வ நஹ்னு லஹு முஸ்லிமூன், பணிந்து வழிபட்ட முஸ்லிமாகவே அவனுக்கு நாங்கள் நடந்து கொள்வோம் என்பதாக யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய சந்ததிகளும் கூறினார்கள். தில்க உம்மத்துன் கத் ஹலத் லஹா மா கஸபத் வலக்கும் மா கஸபத்தும் வலா துஸ்அலூன அம்மா கானு யஅமலூன். மேற்கூறிய நபிமார்களாகிய அந்த கூட்டத்தினர் சென்று விட்டனர். அவர்கள் செய்த நற்செயல்கள் அவர்களுக்கே பலனளிக்கும். நீங்கள் செய்த நற்செயல்கள் தான் உங்களுக்கு பலனளிக்கும். அவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள் என்று நீங்கள் கேட்கப்பட மாட்டீர்கள். அவர்கள் என்ன செய்தால் என்பதாக உங்களிடம் கேட்கப்பட மாட்டாது. அவர்கள் செய்த நல்லமல்களை அவர்கள் கொண்டு சென்று விட்டார்கள். நீங்கள் செல்வதற்கு முன் உங்களுக்குரிய நல்லமல்களை செய்து கொள்ளுங்கள். அப்போ உங்களுக்கு உள்ள நல்லமல் இருக்க நீங்க செய்யறது உங்களுக்கு. ஆனால் அவர்களை சென்றவர்களை பற்றி உங்களிடம் எந்தவித வினாவும் எழுப்பப்பட மாட்டாது, எந்த கேள்வியும் கேட்கப்பட மாட்டாது என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே கூறி காண்பிக்கின்றான். இது 130, 31, 32, 33, 34 இந்த ஐந்து வசனங்களுடைய அர்த்தங்களாக பொருளாக இருக்கிறது.
இந்த 5 வசனங்களுடைய பொருள் தான் இப்போ பார்த்தோம். இந்த 5 வசனங்கள் அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய விஷயங்களை பார்த்தோம். இப்போ இன்ஷா அல்லாஹ் கிதாபுக்குள்ளே போய் அதனுடைய தொடர்பு சம்பந்தமான விஷயங்களை பார்ப்போம். வாருங்கள் காண்போம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். قال الله تعالى ومن يرغب عن ملة إبراهيم إلا من سفه نفسه. இந்த ஆயத்தில் ஆரம்பிச்சு இலா வலா துஸ்அலூன அம்மா கானு யஅமலூன் மின் ஆயத்தின் 130வது ஆயத்திலிருந்து இலா நிஹாயத்தி ஆயத்தி 134 வரைக்கும் உள்ள ஆயத்துகளுடைய வரிசைகளை அதனுடைய விளக்கங்களைத்தான் நாம் பார்க்க போகிறோம். அதற்குள் நுழைவதற்கு முன்பாக அல் முனாசபத்து, அல் முனாசபத்து என்றால் தொடர்பு என்பதாக அர்த்தம். அல் முனாசபத்து தொடர்பு. இந்த ஆயத்துகளுக்கும் முந்தைய ஆயத்துகளுக்கும் மத்தியில் உள்ள தொடர்பு என்ன என்பதை முதலாவது பார்க்க போகிறோம். லம்மா தக்கர தஆலா, அல்லாஹு தாலா கூறிய போது மஆசிர் அல் ஹலீல் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அடிச்சுவடுகளை, மஆசிர்னா எனது அடிச்சுவடுகள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய அடிச்சுவடுகள் ஒவ்வொன்றையும் மேலிருந்து அல்லாஹ் சொல்லிக்கிட்டே வந்தான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி தான் ஆரம்பிச்சது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சோதனை கொடுத்தது, அதை அவர்கள் பூர்த்தி செய்தது, அவர்களை நாம் உங்களை இமாமாக ஆக்குகிறோம் என்பதாக சொன்னது. உடனே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த ஊருக்காக துவா செய்தது. இன்னும் அவருடைய அந்த மக்காமை இப்ராஹிமை முசல்லாவாக ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று சொன்னது. அது மாதிரி அல்லாஹு தாலாவுடைய வீடான காபத்துல்லாவுல பரிசுத்தப்படுத்த வேண்டும், சுத்தம் செய்ய வேண்டும் என்ற பொறுப்புதனை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் எடுத்துக்கொண்டது. அடுத்ததாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த ஊருக்காக துவா செய்கிறது. ஊருக்காக துவா செய்யும் போது ஊருக்காக துவா செய்கிறாங்க. ஊருக்காக துவா செய்யும் போது என்ன நடக்குது? அங்கே அவங்களுக்கு நான் ஈமான் கொண்டவர்களுக்கு யா அல்லாஹ் நீ வந்து பழத்தையும் செல்வ செழிப்பையும் பறக்கத்தையும் கொடு என்பது அல்லாஹு தஆலா சொல்கிறான், இல்லை நான் மற்றவங்களும் கொடுப்பேன்னு சொல்லி சொல்லி அந்த வசனத்தை பார்த்தோம். அதுக்கு பிறகு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வீட்டினுடைய அஸ்திவாரத்தை, காபத்துல்லாவுடைய அஸ்திவாரத்தை உயர்த்தியது சம்பந்தமாக பேசப்பட்டுச்சு. பேசப்படும் போது அவங்க கேட்கக்கூடிய துவாக்கள், அங்கே அவங்க கேட்ட துவாக்களை பற்றி பேசப்பட்டுச்சு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மஆசிர், அவங்களுடைய அடிச்சூறுகள் பேசப்பட்டது. வகிஸ்ஸத பினாஇஹி லில் பைத்தில் அத்தீக் வகிஸ்ஸத்தை இன்னும் சம்பவத்தை சரித்திரத்தை, பினாஹி அவருடைய அல்லாஹ்வுடைய வீட்டினுடைய கிஸ்ஸா, லில் பைத்தில் அத்தீக் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய கட்டுதல், பினாயிஹினா அவருடைய கட்டுதலுடைய சம்பவம் என்ன, லில் பைத்தில் அத்தீக் அதாவது பைத்துல் அத்தீக்கை பரிசுத்தமான இறையில்லத்தை அவர் கட்டக்கூடிய அந்த விஷயத்தினுடைய சம்பவத்தையும் சொல்லப்பட்டது. மனாரா தௌஹீத் அது என்னது, ஏகத்துவத்தினுடைய விளக்காக ஒளியாக ஏகத்துவத்தினுடைய ஒரு கோபுரமாக இருக்கக்கூடிய அந்த பைத்துல் அத்தீக்குடைய அந்த கட்டடத்தை அவர்கள் கட்டுவது சம்பந்தமான சம்பவங்கள். வைது யர்ஃபா இப்ராஹிமுல் கவாயித மினல் பைத்தி வ இஸ்மாயில், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் சேர்ந்து என்ன செய்றாங்க, அந்த வீட்டை என்ன செய்றாங்க, வீட்டினுடைய அஸ்திவாரத்தை உயர்த்துகிறார் என்பதாக சொல்லப்பட்டது. அப்போ அந்த விஷயங்களை சொன்னதுக்கு பிறகு இப்போ முடிச்சிட்டான் அல்லாஹ் தஆலா அவங்களுடைய விஷயங்கள் எல்லாம் சொல்லிட்டு ஆகபஹு அதற்கு பின்னால் தொடர்கிறான். பித்தௌபீஹி பித்தௌபீஹி ஷதீதி கடுமையான எச்சரிக்கையை கொண்டு, கடுமையான பலமான அதட்டலை கொண்டு அல்லாஹு தாலா அதை பின்தொடர்கிறான். யாருக்கு? லில் முஹாலிஃபீன் மாறு செய்யக்கூடியவர்களுக்கு. லி மில்லத்தில் ஹலீலி ஹலீலுடைய மார்க்கத்திற்கு. ஹலீல் யாரு? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அவருடைய மார்க்கத்திற்கு முரண்படக்கூடியவர்களை கடுமையான எச்சரிக்கை ஒரு அதட்டலுடன் அல்லாஹு தாலா அடுத்த ஆயத்தை துவங்குகிறான். அது யாரு? மினல் யஹூத் யூதர்களிலிருந்து, வல் நசாரா நசாராக்களிலிருந்து, வல் முஷ்ரிக்கின் முஷ்ரிக்கின்களிலிருந்தும், நசாராக்களிலிருந்தும், யூதர்களிலிருந்தும் ஹலீல் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மார்க்கத்திற்கு முரண்பாடாக நடக்கக்கூடியவர்களை கண்டிக்கும் வண்ணமாக கடுமையான ஒரு அதட்டல் விடும் வண்ணமாக அல்லாஹு தஆலா அடுத்த ஆயத்தை தொடர்கிறான். வமை யர்கப அன் மில்லத்தி இப்ராஹீம், வமை யர்கப அன் மில்லத்தி இப்ராஹீம், எவன் தானே மூடனாகி விட்டானோ அவனை தவிர இப்ராஹிமுடைய மார்க்கத்தை இஸ்லாம் மார்க்கத்தை புறக்கணிப்பவன் யார் என்பதாக ஒரு கடுமையான அதட்டலுடன் அல்லாஹு தஆலா ஆரம்பிக்கிறான். வ அக்கத இன்னும் உறுதிப்படுத்தி விட்டான். அன்னஹு நிச்சயமாக லா யர்கபு அம் மில்லத்திஹி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மார்க்கத்தை விட்டும் புறக்கணிக்க மாட்டான். ரகிப யர்கபு ரகிபனாலே புறக்கணித்து, அதாவது ஆர்வம் கொள்றதுக்கு சொல்றது. இந்த ரகிபோடைய லமீர் அன்னோட சேரும்போது புறக்கணித்தான்ங்கிற அர்த்தத்தை கொடுக்கும். சரி, அப்ப இந்த இடத்துல அக்கத அல்லாஹு தஆலா உறுதிப்படுத்தி விட்டான். முஹாலிஃபின்களுக்கு அல்லாஹ் என்ன செய்யறான், பின்னாடி சம்பந்தம் தான் வருது. அவங்க யார் வந்து இது போன்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மார்க்கத்தை புறக்கணி, ஏன்னா மேலே தெளிவாக சொல்லிட்டான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய துவாக்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய நடைமுறைகள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய சந்ததிகளுக்காக வேண்டி துவா செய்யக்கூடிய இந்த விஷயங்கள், அதற்கு அல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய பதில்கள், இன்னும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய அல்லாவிடம் முறையீடு, இந்த வீட்டை பரிசுத்தமாக்கி வை என்பதாகவும், வீட்டை நோக்கி மக்கள் வர வேண்டும் என்ற எண்ணங்கள், இதுவெல்லாம் எனது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய நாட்டமாக இருந்துச்சுங்கிறத தெளிவாக சொல்லி முடிச்சுட்டு தான் என்ன செய்கிறான், மார்சிக்குரியவங்களுக்கு ஒரு கண்டிஷன், ஒரு எச்சரிக்கை, ஒரு அதட்டலை கொண்டு தொடர்கிறான். அது குறிப்பாக யாருன்னு சொன்னால் யூதர்கள், நசாராக்கள், முஷ்ரிக்கீன்கள் மூன்று பேருமே இதில் அடங்குவாங்க. சரி, சொன்ன பிறகு அக்கதை இன்னும் உறுதிப்படுத்திட்டான். அன்னஹு நிச்சயமா லா யரகபா மில்லத்தி, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மார்க்கத்தை விட்டும் புறக்கணிக்க மாட்டார், புறக்கணிக்க மாட்டார். இல்லா ஒருவரை தவிர, குல்லு ஷக்கியின் சஃபீஹ் ரஇ, குல்லு ஷக்கியின் ஒவ்வொரு மூதேவியை தவிர, ஷக்கி மூதேவியாக இருந்தால்தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மார்க்கத்தை புறக்கணிக்கக்கூடியவனாக இருப்பான். அப்ப ஏற்றுக்கொள்ளக்கூடியவன் புறக்கணிக்கக்கூடியவன் அல்ல. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய கட்டளைகள், அவர்களுடைய அந்த கட்டளைகள், அவருடைய ஏவல்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த அழைப்பு, இதெல்லாம் புறக்கணிக்கக்கூடியவன் மூதேவி ஆயிடுவான். மூதேவித்தனத்தை தன்னை அடக்கி கொண்டவனை போல ஆகுவான். அதான் சொல்றாங்க. அப்படி சொல்லிட்டு இல்லா குல்லு ஷக்கியின் ஒவ்வொரு மூதேவியும் தவிர, சஃபீஹிர் ரஇ யோசனையில் முட்டாள்தனம் கொண்டவன். அதாவது யோசனையே பொதுவாக எப்படி இருக்கணும், கொஞ்சம் அறிவார்த்தமாக இருக்கணும். கொஞ்சம் மக்கள் அதை கேட்டால் என்னது பின்பற்றும்படியாக ஒரு மக்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும். அங்கே என்ன இருக்குது, ஷக்கியின் சஃபீஹிர் ரஇ, அதாவது யோசனையில் மடத்தனம், யோசனையில் முட்டாள்தனம் கொண்ட மூதேவியை தவிர ஒவ்வொரு மூதேவியும். ஹஃபீஃபில் அக்லி அறிவு குறைந்த, அறிவு குன்றிய, அரைகுறை அறிவு கொண்ட. அப்போ யார் சஃபீர் ரஇங்கிறது? யோசனையில முட்டாள் மடத்தனம் நிறைந்த, அறிவில் குறைந்த மூதேவியை தவிர யாரும் அந்த மார்க்கத்தை மறுக்க மாட்டார் என்பதை அல்லாஹ் உறுதிப்படுத்துறான். முத்பிஉல் லிகுத்வாதி ஷைத்தான், முத்பிஉன் முத்தபிஉன் இத்தபிஉன் முத்தபிஉன் லிகுத்வாதி ஷைத்தான், ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை அவனுடைய அடியை பின்பற்றக்கூடியவர்களை தவிர, அறிவில் அரைகுறை அறிவு கொண்டவர்களை தவிர, மடத்தனமான யோசனை கொண்ட மூதேவிகளை தவிர, மடத்தனமான யோசனை கொண்ட ஒவ்வொரு மூதேவியும் தவிர இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மார்க்கத்தை யாரும் மறுக்க மாட்டார் என்பதை, வெறுக்க மாட்டார் என்பதை அல்லாஹு தாலா உறுதிப்பட கூறிவிடுகிறான். அல்லாஹ் என்ன செய்யலாம், உறுதிப்பட கூறிவிடுகிறான். அப்ப அங்க மேலே சொன்னா இதுபோல என்ன அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய ஆதாரங்கள் அத்தாட்சிகளை சொல்லிட்டு அதுக்கு பிறகு அதுக்கு மாறு செய்யக்கூடியவங்களுடைய நிலைகள், அவங்களுடைய மடத்தனத்தையும், அப்போ யார் வந்து தீனை வந்து எடுக்கலையோ, வமன் யப்தகி கைரல் இஸ்லாமி தீனன் ஃபலன் யுக்பல மின்ஹு வஃபில் ஆখিரத்தி மினல் காசிரீன். மறுமையில் நடக்கக்கூடியது, உலகத்திலும் நஷ்டம் ஏற்படும். ஆனால் உலகத்தில் யார் இந்த மாதிரி ஒரு அறிவான தீனை விட்டுட்டு, ஒரு அறிவான தீனை விட்டுட்டு ஒரு மடத்தனமான தீனை எடுக்கும்போது யார் எடுப்ப? மடையன் தான் எடுப்பான். ஒரு அறிவாளி என்ன செய்ய மாட்டான், அவ்வாறு எடுக்க மாட்டான். ஒரு அறிவாளி அவ்வாறு மாற்றி எடுக்க மாட்டான். அதுதான் இங்கே சொல்லப்படுது. இப்போ யார் மூதேவி, எப்படிப்பட்ட மூதேவி? அறிவும் இல்லை அவனுக்கு, யோசனையும் கிடையாது, யோசனையிலையும் மடத்தனம், அதுலேயும் ஒன்று இருக்கு, மறைப்பு இருக்கு. அதே மாதிரி அறிவில் எடுத்துக்கிட்டா ஒரு முழு அறிவு கிடையாது, அரைகுறை அறிவு. அது மட்டுமல்ல, ஷைத்தானுடைய பாதைகளை பின்பற்றி நடக்கக்கூடியவனாக இருக்கிறான். அப்போ இப்படிப்பட்ட ஒரு மூதேவியை தவிர இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மார்க்கத்தை வேறு யாரும் மறுக்க மாட்டார்கள், புறக்கணிக்க மாட்டார்கள் என்பதை அல்லாஹு தஆலா உறுதிப்படுத்தி கூறிவிட்டான். இப்போ அல்லாஹு தஆலா என்ன செஞ்சான், இந்த விஷயங்களை உறுதிப்படுத்தி கூறிட்டான். அப்போ இதுதான் தொடர்பு. என்ன, சென்ற ஆயத்துக்கு பொதுவாகவே ஒவ்வொரு ஆயத்துகளுக்கும் அடுத்தடுத்த ஆயத்துகளுக்கும் மத்தியில் தொடர்போடு தான் என்ன செய்யும், ஒவ்வொரு விஷயங்களும் வரும். இப்போ இங்கே தொடர்பு என்னன்னு சொன்னால், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எவ்வளோ உயர்ந்தவங்க, அவங்களுடைய அந்தஸ்து, அவங்களுடைய தியாகம், அவங்களுடைய அந்த மார்க்க வழிமுறை, அவர்கள் எதை வந்து இந்த மார்க்கமாக எடுத்து சொன்னார்கள், அவங்க இந்த மார்க்கத்திற்காக வேண்டி அல்லாஹ்வுடைய திருப்திக்காக வேண்டி அவர்கள் செய்த பெரும் பெரும் தியாகங்கள், பெரும் பெரும் கஷ்டங்கள், அதற்காக அவர்கள் சகித்து கொண்டவைகள், அதே மாதிரி தன்னுடைய மகனை கூட குர்பானி கொடுக்க துணிந்து விட்டார்கள், இதுவெல்லாம் சொல்லிட்டு அதே மாதிரி காபத்துல்லாவை எதை நீங்கள் பெருசாக நினைக்கிறோம், அந்த காபத்துல்லாவை அந்த காபத்துல்லாவை கட்டிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய விஷயங்களை சொல்லி அவங்க தௌஹீதை தான் போதிச்சாங்க, தௌஹீதுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்தாங்க. ஆனால் அதை யார் மறுக்கிறானோ அப்போ தௌஹீதை மறுக்கிறவன் ஆயிடுவான், தௌஹீதை ஏகத்துவத்தை மறுப்பவன் ஆகிறான். எனவே அப்படிப்பட்ட யூதர்கள், நசாராக்கள், முஷ்ரிக்கீன்கள் அவங்களுக்கு தான் அல்லாஹ் என்ன செய்றான், கடுமையான கண்டிஷன் கண்டிக்கிறான். அதில் முதல் கண்டிஷனே என்ன, முதல்ல என்னது, யார் இதை மறுக்கிறானோ அவன் முதல்ல மூதேவி, அவன் மூதேவி சீதேவித்தனம்ங்கிறது இதை மறுப்பவனுக்கு கிடையாது. அதே மாதிரி தொடர்ந்து சொல்கிறான், மூதேவி மட்டும் இல்லை, அவன் வந்து எனது அறிவில் குறைந்தவன், அதே போல யோசனையிலும் குறைந்தவன், ஷைத்தானை பின்பற்றுவதில் முந்தியவன் என்பதாக சொல்லி அல்லாஹு தஆலா சென்ற ஆயத்துக்களுக்கும் இந்த ஆயத்துக்களுக்கும் உள்ள தொடர்பை நமக்கு தெளிவாக விளக்கிவிட்டான், தெளிவாக விளக்கிவிட்டான். அந்த ஆயத்தில் அந்த வமை யர்கபு அம் மில்லத்தி இப்ராஹிம, எவன் ஒருவன் புறக்கணிக்கிறானோ, அம் மில்லத்தி இப்ராஹிம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மார்க்கத்தை விட்டும் எவன் புறக்கணிக்கிறானோ, இல்லாமன் சஃபிய நப்ஸ், அதாவது புறக்கணிக்க மாட்டான் அர்த்தம். யார்? இல்லாமன் சஃபிய நப்சஹு, எவன் தன்னைத்தானே மூதேவித்தனத்தை தேர்ந்தெடுத்து கொண்டானோ அவனை தவிர வேறு யாரும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மார்க்கத்தை புறக்கணிக்க மாட்டார்கள். இல்லா மன் மன் மன்சஃபி நஃப்ஸஹு இல்லா மன்சஃபி வலகத் இஸ்தஃபைனாஹு ஃபித் துன்யா வைன்னஹு ஃபில் ஆখিরাতি லமின ஸாலிஹீன். அல்லாஹ் அவங்கள இந்த உலகத்துல தேர்ந்தெடுத்துட்டான், மறுமையிலே அவங்க சிறந்தவர்கள் இருந்து நல்லோர்கள் இருந்து ஆகிவிடுவார்கள் என்பதாக அல்லாஹ் கூறிவிட்டு, அந்த தீனை ஏற்படுத்தி எடுத்துக்கொள்வதில் தான், அதை பின்பற்றுவதில் தான் இந்த உலகத்திலேயும் வெற்றி, பரிபூர்ண வெற்றி இருக்கிறது. சீதேவித்தனம் என்பது கிடைக்கக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்ல, அறிவில வளர்ச்சி ஏற்படும், ஷைத்தான் நம்மளை விட்டு தூரமாயிருவான். இந்த உலகத்தில் மட்டுமல்ல, வைன்னஹு ஃபில் ஆখিরাতি லமின ஸாலிஹீன், மறுமையிலும் நல்லோர்கள் எடுக்கப்பட முடியும் என்ற விஷயத்தை அல்லாஹு தஆலா சொல்லி காண்பித்து நமக்கு இந்த ஆயத்துக்களுக்கு மத்தியில் உள்ள தொடர்பை தெளிவாக கிதாபுடைய ஆசிரியர் நமக்கு எடுத்து கூறுகிறார். இதை தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் என்னுடைய அர்த்தங்கள் இன்னும் அதனுடைய விளக்கங்கள் வரிசையாக ஒன்றாக வர இருக்கிறது. அல்லாஹு தஆலா ஒன்றையும் விளங்கக்கூடிய பாக்கியத்தை நமக்கு தந்த அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.